அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று தேய்பிறை சஷ்டி. தலையணைக்கு அடியில் இந்த ஒரு பொருளை வையுங்கள், வாழ்க்கையில் இனிமே கடன் பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம தலையணைக்கு அடியில வந்து வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது தேய்பிறை சஷ்டியோடு நம்மளுக்கு இந்த ஆனி மாதம் நிறைவடைகிறது. பொதுவாக நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, சஷ்டியில முருகனை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். விரதமெல்லாம் இருக்க முடியாதுமா, நாங்க வந்து நிறைய மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நீங்க வந்து விரதம் இல்லாமல் கூட இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். இதுல இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது நிறைய பேர் நினைக்கிறாங்க குழந்தை இல்லாதவர்கள் தான் விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எல்லாருமே விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். குழந்தைக்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் கணவன் மனைவியாக இருவரும் சேர்ந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த முருகப்பெருமானை உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால குழந்தை வரம் இருப்பவர்கள் கேட்டு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கணவன் மனைவியா இருவரும் சேர்ந்து இருங்க. உங்க கணவர்கிட்ட சொல்லுங்க, இது மாதிரி ஒரு விரதம் நான் இருக்க போறேன், என்னோட சேர்ந்து நீங்களும் இருங்க அப்படிங்கிறத வந்து அவங்க கிட்ட வந்து சொல்லுங்க. அவங்களோட சேர்ந்து நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த தேய்பிறை சஷ்டியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி இந்த இன்னைக்கு வந்து புதன்கிழமையில நம்மளுக்கு இந்த தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது வருது. முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்கள் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வாங்கி கொடுங்க. இதுவும் கடன் பிரச்சனைகளை வந்து தீர்க்கும். துவரம் பருப்பையும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறவங்க இந்த தேய்பிறை சஷ்டியில ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்து அந்த தட்டுல பரப்பிட்டு அதற்கு மேல மண் அகல் விளக்கு, நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு இந்த துவரம்பருப்பு தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் தீரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த துவரம் பருப்பை முருகன் கோவிலுக்கு தானமாக வாங்கி கொடுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதியிருக்கிறீங்க, கண்டிப்பாக இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை இந்த தேய்பிறை சஷ்டியில நம்ம எளிமையா நம்ம வீட்டில் வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. வேல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு 3 பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து அதற்கு வந்து அந்த வேல் மேலே வந்து எலும்புச்சம்பளம் வந்து வைக்கணும். குத்தி வச்சுட்டு அதற்கும் மஞ்சள் குங்குமம் பூக்கள் எல்லாம் வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியமாக நீங்கள் இனிப்பு வகைகளை வைக்கலாம். பால் பாயாசம் ரொம்ப பிடிக்கும் முருகப்பெருமானுக்கு. இப்படி பால் பாயாசம் வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே சஷ்டி அன்னைக்கு எப்பொழுதுமே கண்டிப்பாக ஒரு தீபத்தை ஏற்ற சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா ஷட்கோண தீபம். இந்த ஷட்கோண தீபம், இந்த வெற்றிலை தீபம், இந்த மாதிரி இது வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. நம்ம ஆதி முதல்லே வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி அப்படின்னாலே இந்த ஷட்கோண தீபம் தான் ஏற்றுவாங்க. ஏற்கனவே இந்த ஷட்கோணம் எப்படி வரைவது அப்படிங்கிறது நிறைய யூடியூப்ல போட்டிருக்கிறாங்க. பார்த்தா அந்த ஷட்கோணம் வரைந்து ச ர வ ந ப வ அப்படிங்கிற ஒவ்வொரு எழுத்தையும் அதற்கு மேலே எழுதி அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த ஷட்கோண தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். 6 அகல் விளக்கு வைக்கணும். ச ர வ ந ப வ அப்படின்னு ஒவ்வொரு எழுத்து மேலையும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைக்கணும். நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த ஷட்கோண தீபத்தை வந்து நீங்க ஏற்றி வழிபாடு செய்யணும். எப்பொழுதுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஷட்கோண தீபம் ஏற்றி நீங்க முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சாட்சாத் அந்த முருகப்பெருமானே உங்கள் வீட்டிற்கு வருவாள். அதனால கண்டிப்பா இந்த ஷட்கோண தீபம் ஏற்றுங்க. ஏத்திட்டு உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானினுடைய கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தது நான் சொல்லக்கூடிய இப்ப இந்த எளிய பரிகாரத்தையும் இதோடு சேர்த்து செய்யுங்க. இது வந்து ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. நாம ஏன் மஞ்சள் நிற துணி எடுத்துக்க சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமையாக இருப்பதினால் குரு பகவானுக்கு பிடித்த நிறமும் மஞ்சள். அப்ப மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதற்கு மேல ஒரு துண்டு சுக்கு. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், சுப்பிரமணியனுக்கு சுக்கு தான் ரொம்ப முக்கியம். அதனால ஒரே ஒரு துண்டு சுக்கு, இது பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருள். 6 1 ரூபாய் நாணயம், அதையும் உள்ள வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வந்து முடிச்சா ஒரு முடிச்சு முடிச்சிட்டு அதை வந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி உங்களுடைய வலது கையில வச்சு இடது கையால் அதை மூடி முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீரணும், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு மனசுல வந்து பிரச்சனைகள் இருக்குது உங்க வாழ்க்கையில அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்குண்டானதை பிரார்த்தனை பண்ணிக்கணும். இங்க வந்து எனக்கு தொழில முன்னேற்றம் நடக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்காம உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படிங்கிறத நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச அப்படியே வந்து பூஜை அறையில கொஞ்ச நேரம் வச்சிருங்க. நீங்க தூங்க போகும்போது அந்த முடிச்ச அப்படியே எடுத்துட்டு வந்து உங்களுடைய தலையணைக்கு அடியில வச்சுட்டு நீங்க தூங்கிருங்க. அவ்வளவுதான். மறுநாள் நீங்க எழுந்திருச்சு குளிச்சுட்டு அந்த சுக்கு, அந்த 6 1 ரூபாய் நாணயங்கள், இது இரண்டும் இருக்குது இல்லைங்களா, அது வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று உண்டியல்ல போட்டுட்டு வந்துடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலுமாக தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் இதை பயன்படுத்திக்கோங்க. முருகன் மேல் நம்பிக்கை வச்சு இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இனிமே உங்க வாழ்க்கையில வரவே வராது. இந்த கடன்னால நிறைய பேர் நிறைய விதமான கஷ்டங்களை நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இந்த கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும், இனிமே கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை முருகா எனக்கு தரவே தராத அப்படின்னு மனதார முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தையும் முற்றிலுமாக நம்ம முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். அதே மாதிரி அந்த முடிச்சிருக்குது இல்லைங்களா, நீங்க முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போதே ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படின்னு உங்க கையில அந்த உள்ளங்கையில அந்த முடிச்ச வச்சுக்கிட்டே நீங்க வந்து 108 முறை பாராயணம் பண்ணிட்டு உங்க தலையணைக்கு அடியில வந்து இந்த முடிச்ச வைங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.